ஒன்று சாமுவேல் பதினெட்டாவது அதிகாரம் எட்டு ஒன்பது வசனங்கள். அந்த வார்த்தை சவுலுக்கு விசனமாயிருந்தது. அவன் மிகுந்த எரிச்சலடைந்து, தாவீதுக்கு பதினாயிரம் எனக்கோ ஆயிரம் கொடுத்தார்கள், இன்னும் ராஜாங்கம் மாத்திரம் அவனுக்கு குறைவாயிருக்கிறது என்று சொல்லி அந்நாள் முதற்கொண்டு சவுல் தாவீதை காய்மகாரமாய் பார்த்தான். வாசிக்க கேட்டதான வசன பாகமானது, ஒரு ராஜா எப்படி பிசாசுக்கு இடம் கொடுத்து அவனுடைய முடிவு மகா பரிதாபமாய் மாறினது என்பதை குறித்து இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. வேதத்திலே அநேக காரியங்களை தேவன் நமக்கு எழுதி வைத்திருக்கிறார். காரணம் என்ன? நாமும் அப்படிப்பட்டதான பரிதாபமான நிலையை அடைந்து விடக்கூடாது, தெளிந்த புத்தியுள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்பதற்காகவே இங்கே சவுல் என்றதான ஒரு ராஜா ஒரு சிலருடைய வார்த்தைகள் நிமித்தம், அதாவது பெண்கள் பாட்டு பாடுகிறார்கள். சவுல் ராஜாவும் தாவீதும் வரும்போது அவர்களுக்கு எதிராக பாடல்களை ஆடலோடு சேர்ந்து பாடுகிறார்கள். அந்த வரிகளை கேட்கும்போது அவன் முற்றிலுமாக ஒரு வித்தியாசமான மனுஷனாக மாறுகிறான். அதுவரைக்கும் தாவீதை சிநேகித்தவன் அதன் பிறகு அப்படியே மாறுகிறவனாக, முற்றிலும் முற்றிலும் அவனுடைய குணமே அப்படியே மாறக்கூடியதாக இருக்கிறது. வாசித்த வசனத்தை மறுபடியும் வாசிங்கள்.
அந்த வார்த்தை சவுலுக்கு விசனமாயிருந்தது. அவன் மிகுந்த எரிச்சல் அடைந்து, தாவீதுக்கு பதினாயிரம் எனக்கோ ஆயிரம் கொடுத்தார்கள், இன்னும் ராஜாங்க மாத்திரம் அவனுக்கு குறைவாயிருக்கிறது என்று சொல்லி அந்நாள் முதற்கொண்டு சவுல் தாவீதை காய்மகாரமாய் பார்த்தான்.
பாருங்கள், வேதம் தெளிவாக சொல்லுகிறது, பிசாசுக்கு இடம் கொடாதீர்கள் என்று. எபேசியர் நான்கு இருபத்தி ஏழு வாசியுங்கள். பிசாசுக்கு இடம் கொடாதீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
பிசாசுக்கு இடங்கொடாமலும் இருங்கள்.
பாருங்கள், இந்த வசனங்களை நாம் வாசிப்போம். வாசிக்கும் போது நமக்கு பெரிதாக தெரியாது. வேதம் சொல்லுகிறது, பிசாசானவன் உங்களுக்குள்ளே உட்புக முடியாது, நீங்கள் அதற்கு இடம் கொடுத்தால் மட்டுமே அது உட்புகிறது. ஆனால் நாம் என்ன செய்கிறோம்? நாங்கள் பிசாசுக்கு இடம் கொடுக்கவில்லை, ஆனால் அது எங்களுக்குள் உட்புகிறது என்று வேதம் சொல்லுகிறது. இல்லை, நீங்கள் இடம் கொடுக்கிறதுனாலேயே அது உட்புகிறது என்று. ஆனால் நமக்கு தெரியவில்லை எந்த எந்த விதத்திலே பிசாசுக்கு இடம் கொடுக்கிறோம் அல்லது கொடுத்து விட்டோம் என்று. சவுலுக்கு சற்றும் தெரியாது தான் பிசாசுக்கு இடம் கொடுத்து விட்டேன் என்று. வேதத்தை மேலும் கீழே வாசிட்டே இருப்போம், ஆனா அதனுடைய சாரம் தெரியாது, அதனுடைய அர்த்தம் தெரியாது, அதனுடைய விளைவுகள் தெரியாது. இங்கே பெண்கள் பாடுகிறார்கள். ஒன்று சாமுவேல் பதினெட்டு அதிகாரம் ஏழாம் வசனம் வாசிங்கள்.
அந்த ஸ்திரீகள் ஆடி
அந்த
ம் ம் ம்
பாடுகையில் சவுல் கொன்றது ஆயிரம், தாவீது கொன்றது பதினாயிரம் என்று முறைமுறையாக பாடினார்கள்.
பாருங்கள், பெண்கள் பாடுகிறார்கள். எப்படி பாடுகிறார்கள்? சவுல் கொன்றது ஆயிரம், தாவீது கொன்றதோ பதினாயிரம். அதுல எந்த தப்பும் கிடையாது. அந்த வார்த்தைகளை கேட்கும் போது அதுவரைக்கும் தாவீதை சிநேகித்ததான மனுஷன் அவனை பொறாமை கண் கொண்டு பார்த்தான் என்று சொல்லப்பட்டிருக்கு. எப்படி பார்த்தானாம்? பொறாமை கண் கொண்டு அவனுடைய காரியங்களை எல்லாவற்றையும் கருத்தாய் உற்று பார்க்கிறவனாய் இருந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. பொறாமைக்கு இடம் கொடுத்தான். அதற்குள்ளே என்ன வந்தது? எரிச்சலின் ஆவியும் உள்ள போந்து. இங்க எப்படி பொறாமை கண் கொண்டு பார்த்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த பொறாமைக்கு அவன் இடம் கொடுத்ததுனாலேயே எரிச்சலின் ஆவி அவனுக்குள்ளே உட்புகுந்தது. இந்த வார்த்தைகளை கேட்டபோது அவன் எரிச்சல் அடைந்தான். எதற்காக அவனுக்குள் எரிச்சல் உருவானது? பொறாமைக்கு இடம் கொடுத்தது. காரணம் என்ன? உண்மையை அவனாலே ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. வேதம் சொல்லுகிறது, செத்த சிங்கத்தை பார்க்கிலும் உயிருள்ள நாயே வாசி என்று. அதுக்கு அர்த்தம் என்ன? சவுல் ராஜாவாக சிங்கம் போல் இருந்தாலும் அவனுக்குள் உயிர் இல்லை, அவனுக்குள் உயிர் மீட்சி இல்லை. கிட்டத்தட்ட நாற்பது நாள் ஒவ்வொரு நாளும் இரண்டு தடவை வீதம் கோலியாத் என்ன செய்தான்? இந்த ஜனங்களுக்கு முன்பாக, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக இருக்கக்கூடிய அந்த பாளையத்துக்கு முன்பாக வந்து அவன் கெர்ச்சித்து கொண்டே இருந்தான், என்னை ஜெயிக்க யார் இருக்கிறா என்று. அப்பொழுது சவுல் எங்கே இருந்தான்? தன்னுடைய அறைக்குள்ளே ஒளிந்திருந்தான். அவனுக்குள்ளே எந்த பலனும் இல்லை. யாரை எதிர்நோக்கி நிற்பதற்கு? கோலியாத்தை எதிர் நிற்பதற்கு. ஆனால் நாற்பதாவது நாளிலே, கிட்டத்தட்ட எழுபத்தி ஒன்பது நாள் கர்ச்சித்த பிறகு எண்பதாவது தடவை கோலியாத் கர்ச்சிக்கும் போது யார் வருகிறார்? ஒரு வாலிபன். அவனை யாரு என்றே யாருக்குமே தெரியாது. அவனை அதுவரைக்கும் ராஜாவாகிய சவுலுக்கு வரைக்கும் யாரென்றே தெரியாது. அவனுக்குள் என்ன இருந்தது? உயிர் மீட்சி இருந்தது. அவனுக்குள் ஜீவனுள்ள தேவனுடைய பலன் இருந்தது. அவன் அந்த ஜீவனுள்ள தேவனுடைய நாமத்தினாலே அங்கே போகிறான். அந்த ஜீவனுள்ள தேவன் மீது உள்ள நாமத்தின் மீது விசுவாசம் வைத்தபடினாலே அந்த கோலியாத்தை ஜெயிக்கிறான். ஜெயித்த பிறகுதான் சவுல் விசாரிக்கிறான், இந்த வாலிபன் யார் என்று. அவன் சாதாரண ஆடுகளை மேய்க்கக்கூடியதான ஒரு மேய்ப்பன் என்று அறிகிறான். செத்த சிங்கத்தை விட உயிருள்ள நாய், நாய் என்று சொல்லுவோமே ஆனால் அது தீட்டுள்ளது, அசுத்தம் என்று சொல்லுவோம். ஆனால் அதற்குள் உயிர் இருக்குமே ஆனால் செத்த சிங்கத்தை காட்டிலும் அது வாசி என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
அதே போலதான் இங்கு யாரென்றே தெரியாத ஒரு வாலிபனா இருந்தாலும் அவனுக்குள் உயிர் மீட்சி இருந்தது, உயிர் இருந்தது. ஜீவனுள்ள தேவனை நிந்திக்கக்கூடியதான ஒரு காரியத்தை அவனால சகிக்க முடியவில்லை. அவன் துணிந்து போனான். அவன் என்ன செய்தான்? அங்கே ஜெயத்தை கட்டளையிடக்கூடியவனாயிருந்தான். இந்த காரியங்களை அறிந்த பிறகு ஒரு மனுஷன் என்ன செய்வான்? உண்மையை ஏற்றுக்கொள்வான். நம்மில் அநேகர் பிசாசுக்கு எப்பொழுது இடம் கொடுப்போம் தெரியுமா? உண்மையை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கும் போது. இங்கே சவுலானவன் என்ன செய்திருக்க வேண்டும்? உண்மைதான். நாற்பது நாள் கெர்ச்சிக்கும் போது என்னால் முடியவில்லை, என் படை ஜனங்களாலே முடியவில்லை, ஒரு வாலிபன் அதை செய்தான். அப்படி அவன் செய்து யூத ஜனங்களை காப்பாற்றினானே என்றதான நன்றி உணர்வில்லை. எதற்கு இடம் கொடுத்தான்? பொறாமைக்கு இடம் கொடுத்தான். எரிச்சலின் ஆவி உள்ளே புகுந்தது. ஒன்று சாமுவேல் பதினெட்டாம் அதிகாரம் இரண்டு ஐந்து வசனங்களை வாசிங்கள்.
சவுல் அவனை அவன் தகப்பன் வீட்டுக்கு திரும்பி போக ஒட்டாமல் அன்று முதல் தன்னிடத்தில் வைத்து கொண்டான்.
ம் ம்
தாவீது சவுல் தன்னை அனுப்புகிற எவ்விடத்திற்கும் போய் புத்தியாய் காரியத்தை நடப்பித்ததினால் சவுல் அவனை யுத்த மனுஷரின் மேல் அதிகாரியாக்கினான். அவன்
பாருங்கள், அதாவது அந்த பெண்கள் அந்த பாடல் வரிகளை சொல்லாமல் இருப்பார்களே ஆனால் சவுல் இப்படி ஒரு நிலைமைக்கு மாறி இருக்க மாட்டார். இந்த பாடல் வரிகளுக்கு முன்பாக வரைக்கும், அதாவது ரெண்டு ஐந்து வசனங்கள், தாவீது என்ன செய்கிறார்? இந்த சம்பவத்திற்கு பிறகு, அதாவது பதினேழாம் அதிகாரத்தில் நீங்க வாசிக்கும் போது இருக்கு, இந்த காரியத்தை தாவீது பண்ணின பிறகு அவன் யார் என்பதை விசாரித்துக் கொண்டு அதன் பிறகு அவனை எங்கே அனுப்பவில்லை? தன்னுடைய தகப்பன் வீட்டுக்கு அனுப்பவே இல்லை. ராஜாவினுடைய அரண்மனையிலே அவன் நிரந்தரமாக தங்கத்தக்கதான ஒரு பாக்கியத்தை கொடுத்தான். யாருமே அந்த அரண்மனையிலே நிரந்தரமாக தங்கக்கூடிய பாக்கியம் கிடைக்காது ராஜாவின் பிள்ளைகளை தவிர. ஆனால் இங்கே அவன் மீது அவனுக்கு சிநேகம் இருக்கிறது, நம்பிக்கை இருக்கிறது. அதனாலே சவுல் என்ன செய்கிறார்? தாவீதை அரண்மனையிலே வைக்கிறார். ஆனால் இங்க வேதம் தெளிவாக நமக்கு சொல்லுகிறது, சவுலுக்கு தாவீதை பிடித்திருக்கிறதுனாலேயே அங்கே அநேக காரியங்களுக்கு அவனை பயன்படுத்துகிறான் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதன் பிறகு என்ன சொல்லப்பட்டிருக்கு? யுத்த மனுஷர்களுக்கு தலைமையாக வைக்கிறான், கமாண்டர் போஸ்ட்ல வைக்கிறான். அந்த அளவுக்கு சவுலுக்கு தாவீது மீது ஒரு நம்பிக்கையும் சிநேகமும் இருக்கிறது. அது ஒரு நொடியிலே அப்படியே மாறுகிறது. எதனாலே? அந்த வார்த்தை, அந்த வார்த்தை சவுலுடைய மனசிற்கு எப்படி இருந்தாம்? விசனத்தை கொடுக்கக்கூடியதா இருந்தது என்று. நம்முடைய வாழ்க்கையை பாருங்கள், எத்தனை பேர் இதே போன்று யாரோ ஒரு ஆள் ஏதோ ஒரு காரியங்களை சொல்லுவாங்க, அதை கொஞ்சம் சகிக்க முடியாதவன் உடனேயே பிசாசுக்கு இடம் கொடுத்து, பொறாமைக்கு இடம் கொடுத்து, எரிச்சலுக்கு இடம் கொடுத்து, அவைகள் வளர்ந்து வளர்ந்து கசப்பாக மாறி அந்த மனுஷனுடைய முகத்தையே பார்க்காத அளவு சாகும் வரை இருக்கக்கூடிய ஜனங்கள் உண்டு. அடுத்தவருடைய வார்த்தையை கேட்கும் போது சரி தெரியாமல் சொல்லியிருப்பார்கள் என்றுதான் ஒரு எண்ணம் இல்லை, அல்லது உண்மையிலே அவர் சொல்லுகிற சரிதான் என்று ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலை இல்லை. ஆனால் என்ன செய்கிறோம்? பிசாசுக்கு இடம் கொடுத்து பொறாமை உடையவர்களாக மாறுகிறோம். இங்கே அதே சம்பவம் தான். அந்த ஒரு அதிகாரத்தை திரும்ப திரும்ப வாசிக்கும் போது அநேக காரியங்களை கண்டுபிடிக்க முடிகிறது. ஒரு மனுஷன் இவ்வளவு பரிதாபமான முடிவுக்கு வருவதற்கு காரணம் ஒன்றே ஒன்றுதான், பிசாசுக்கு இடம் கொடுத்தான் பொறாமையினாலே என்று. நம்மில் எத்தனை பேர் யாரோ ஒரு நபர் சொல்லியிருக்க மாட்டார்கள், ஆனால் அந்த மனுஷர்கள் மீது ஒரு விரோதம் நமக்கு வர வேண்டும் என்பதற்காக இனி ஒரு மனுஷன் அந்த ஆள் உங்களை பற்றி இப்படி சொன்னாருன்னு சொன்னா விசாரிக்கவே மாட்டோம். அதுக்கு பிறகு என்ன, கசப்புடையவர்களா இருக்கும். எத்தனையோடைய வாழ்க்கை, எத்தனை விசுவாசிகளுடைய வாழ்க்கை அப்படி இருக்கு. ஆனா விசாரிச்சு பார்க்கும்போது அப்படி சம்பவமே இருக்க. காரணம் என்ன? வார்த்தையை கேட்கும் போது என்ன, பிசாசுக்கு இடம் கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். பத்திலிருந்து பனிரெண்டு வரைக்கும் வசனங்களை வாசியுங்கள்.
மறுநாளிலே தேவனால் விடப்பட்ட பொல்லாத ஆவி சவுலின் மேல் இறங்கிற்று.
ம் பாருங்கள், பிசாசுக்கு இடம் கொடாதீர்கள் என்று சொல்ல காரணம் என்ன? சிறிதளவு அவனுக்கு உங்களுடைய இருதயத்திலே இடம் கொடுப்பீர்களே ஆனால் அவன் உங்களை கொலை செய்யாமல் அவன் உங்களை விட்டு மாறவே மாட்டான். அதான் வேதம் சொல்ல, பிசாசுக்கும் இடம் கொடாதீர்கள் என்று. இங்கே பிசாசுக்கு பொறாமையின் மூலம் இடம் கொடுத்தான், எரிச்சலின் ஆவி உள்ளே போனது. அதன் பிறகு தேவனாலே கைவிடப்பட்ட ஒரு நிலைமை வந்தது. இங்கே என்ன உண்டாகிறது? அசுத்த ஆவி, பொல்லாத ஆவி அவனுக்குள்ளே உட்புகிறது. முதலிலே பொறாமைக்கு இடம் கொடுத்தான், பொறாமையின் ஆவி. அடுத்தது எரிச்சலின் ஆவி. இங்கே பொல்லாத ஆவி, அசுத்த ஆவி உள்ள போகிறது. வேதம் சொல்லுகிறது தீர்க்க தரிசனம் உரைத்தான் என்று. ஆனால் மற்ற டிரான்ஸ்லேஷன் நீங்கள் பார்ப்பீர்களே ஆனால் அங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? அவன் பைத்தியக்காரன் போல பிதற்றினான் என்று. இப்பவும் அநேகர் என்ன செய்யறாங்க? அநேக சபைகளிலே தீர்க்க தரிசனம் உரைக்கிறவன் சொல்லுகிறார்கள். அது தேவனுடைய ஆவியுடையது அல்ல. அனுபவம் இல்லாத ஜனங்கள், பூர்ண ரட்சிப்பு இல்லாத ஜனங்கள், தேவ ஆவி அல்லாமல் இனியொரு ஆவியை உடையவர்களாய் இருந்து தீர்க்க தரிசனம் என்ற பெயரிலே தீர்க்க தரிசனம் உரைக்கிறார்கள். ஆனால் அவைகள் பிதற்றுகிறது. இங்க என்ன? பொல்லாத ஆவி அவனுக்குள்ளே போகிறது. ஆனால் தீர்க்க தரிசனம் உரைத்தான் என்று சொல்லப்படுகிறது. அடுத்தது அவனுடைய கிரியை என்ன? அவன் கொலை செய்யக்கூடியவனாய் இருக்கிறான். வாசியுங்கள்.
மறுநாளிலே தேவனால் விடப்பட்ட பொல்லாத ஆவி சவுலின் மேல் இறங்கிற்று.
ம்
அவன் வீட்டிற்குள்ளே தீர்க்க தரிசனம் சொல்லிக் கொண்டிருந்தான்.
ம்
அப்பொழுது தாவீது தினந்தோறும் செய்கிறபடி தன் கையினால் சுரமண்டலத்தை வாசித்துக் கொண்டிருந்தான்.
ம்
சவுலின் கையிலே ஈட்டி இருந்தது.
ம்
அப்பொழுது சவுல் தாவீதை சூரோடே சேர்த்து உருவ குத்தி போடுவேன் என்று ஈட்டி அவன் மேல் எறிந்தான்.
ம்
ஆனாலும் தாவீது விலகி இரண்டு தரம் அவனுக்கு தப்பினான்.
ம்
கர்த்தர் தாவீதோட கூட இருக்கிறார் என்றும் தன்னை விட்டு விலகி போனார் என்றும் சவுல் கண்டு தாவீதுக்கு பயந்து,
பாருங்கள், முதலிலே பொறாமை நாவி உள்ளே போனது, அதோடு கூட எரிச்சல் வந்தது என்று சொன்னேன். அடுத்தது என்ன? பொல்லாத ஆவிகள் உள்ளே உட்புகிறது. இங்கே கொலைகாரனாகவே மாறுகிறான். கொலை செய்ய வேண்டும் என்றதான ஒரு தூண்டுதலை அவனுக்குள்ளே கொடுக்கிறது. அவன் கையில் இருந்த ஈட்டி எடுத்து தனக்கு இன்பமாய் இருக்க வேண்டும் என்று பாடினதான தாவீதையே ஈட்டி எடுத்து குத்தக்கூடியவனாக இருக்கிறான். அடுத்தது என்ன சம்பவம் வருகிறது? அவனை பயத்தின் ஆவி பிடிக்கிறது. ஒரு ராஜா ஒரு ராஜா யாரை பார்த்து பயப்படுகிறான்? ஆடுகளை மேய்க்கக்கூடிய மேய்ப்பனை பார்த்து பயப்படுகிறான். திரும்பவும் சொல்லுகிறேன், வேதம் சொல்லுகிறது, பிசாசுக்கு இடம் கொடாதீர்கள் என்று. அநேகர் பிசாசுக்கு தங்களை விற்று விட்டீர்கள். இப்போ உங்க நிலைமைகளை பார்த்தால் இதே போன்றுதான். எப்படி ஒரு ஆவி உட்புகுந்து இப்பொழுது ஐந்து பொல்லாத ஆவிகளுடைய நிலைமையில் வந்தாச்சு. எது பொல்லாத ஆவி, அடுத்து கொலையாவி, அடுத்தது என்ன? பயத்தின் ஆவி. புரியுதா உங்களுக்கு? அஞ்சு வந்தாச்சு, இன்னும் இருக்கு, இன்னும் இருக்கு. பதினேழு பத்தொன்பது வசனங்களை வாசிங்க.
என் கையல்ல பெலிஸ்தரின் கையே அவன் மேல் விழட்டும் என்று சவுல் நினைத்து கொண்டு,
ம் ம் பாருங்கள், தன்னால் இப்பொழுது தாவீதை கொல்ல முடியவில்லை. என்ன செய்கிறான்? சதி திட்டம் தீட்டக்கூடியதான அந்த தூண்டக்கூடியதான பிசாசு அவனை விட்டு விலகவில்லை, தூண்டிக்கொண்டே இருக்கிறது. பிசாசுக்கு இடம் கொடுக்காதுன்னு சொல்ல காரணம் என்ன? உங்களை நீங்க சாகிற வரைக்கும் தூண்டிக்கொண்டே இருக்கும். இங்க அடுத்து என்ன செய்யுது? அவனை தூண்டுகிறது. சரி, ஒரு நாள் நீ கொல்லாண்டான், பெலிஸ்தியர் கையில அவன் சாகிற விதத்துல அவன் ஒரு யுத்த மனுஷனாக மாறி போருக்கு போகத்தக்கதாய் யுத்தத்துக்கு போகத்தக்கதாய் செய்யண்டு. ம்
என் கையல்ல பெலிஸ்தரின் கையே அவன் மேல் விழட்டும் என்று சவுல் நினைத்து கொண்டு, சவுல் தாவீதை நோக்கி, இதோ என் மூத்த குமாரத்தியாகிய மேராவை உனக்கு மனைவியாக கொடுப்பேன், நீ எனக்கு நல்ல சேவகனாய் மாத்திரம் இருந்து கர்த்தருடைய யுத்தங்களை நடத்து என்றான்.
ம் ம்
அப்பொழுது தாவீது சவுலை பார்த்து, ராஜாவுக்கு மருமகனாய் இருக்கிறதற்கு நான் எம்மாத்திரம், என் ஜீவன் எம்மாத்திரம், இஸ்ரவேலிலே என் தகப்பன் வம்சம் எம்மாத்திரம் என்றான்.
அடுத்த வசனம்
சவுலின் குமாரத்தியாகிய மேராப் தாவீதுக்கு கொடுக்கப்படும் காலம் வந்தபோது அவள் மேகோலத்தியனாகிய ஆதரியேலுக்கு மனைவியாக கொடுக்கப்பட்டாள்.
பாருங்கள். அடுத்து என்ன? பொய்யின் ஆவி உள்ள போகுது. ஒரு ராஜாவாக இருக்கிறவன் மற்ற மனுஷர்களாய் போய் சொல்லுவாங்க, சரி இருந்துட்டு போட்டு. ஒரு ராஜாவாக இருக்கிறவன் திரளான ஜனங்களுக்கு முன்பாகத்தான் ஒரு காரியங்களை சொல்லுவார்கள், செய்வார்கள். அதற்கேற்ற அமைச்சர்களை வைத்தான் சொல்லவும் செய்வார்கள். இங்க என்ன வாக்கு கொடுக்கிறான்? என்னுடைய மூத்த மகளை உனக்கு கொடுப்பேன் என்று. காரியம் கிட்ட நெருங்கி வரும்போது என்ன செய்கிறான்? அவன் பொய் உடையவனா இருக்கிறான், பொய்யனாக இருக்கிறான். அதை குறித்து சற்றும் யோசிக்காமல் அவன் என்ன செய்கிறான்? இனி ஒருவனுக்கு தன்னுடைய மகளை கொடுக்கிறான்.
அதோட விட்டானா? அதுவும் இல்லை. இருபத்தி அஞ்சுல இருந்து இருபத்தி ஏழு வரைக்கும் வாசியுங்கள். அங்கே அடுத்தது என்ன? இனியும் ஒரு சதித்திட்டம் தீட்டுகிறான். அது எப்படி? தன்னுடைய மகளாகிய மீகாளை உனக்கு தருவேன், ஆனால் நீ என்ன செய்யணும்? நூறு மனுஷருடைய யுத்த மனுஷருடைய நுனித்தோலை கொண்டு வர வேண்டும் என்று. அப்படியானால் அந்த பொறாமையானது வளர்ந்து வைராக்கியமும் கசப்புமாக மாறி நிச்சயமாகவே இந்த உலகத்திலே தாவீது இருக்கக்கூடாது என்றதான ஒரு நிலைமைக்கு அவன் வந்துவிட்டான். அதனால என்ன செய்கிறான்? நூறு யுத்த மனுஷர்களை, பெலிஸ்திய யுத்த மனுஷர்களை கொன்று அவருடைய நுனித்தோலை கொண்டு வர வேண்டும். அது சாதாரண ஒரு காரியம் கிடையாது. அப்படியானால் நிச்சயமாகவே சவுல் தாவீதை கொல்ல வேண்டாம், யாரை கொல்லப்படுவான்? பெலிஸ்தியராலே தாவீது கொல்லப்படுவான் என்றதான உள்நோக்கோடு ஒரு காரியத்தை செய்கிறான். வாசியுங்கள்.
அப்பொழுது சவுல், ராஜா பரிசத்தை விரும்பாமல் பெலிஸ்தரின் நூறு நுனித்தோல்களின் ராஜாவின் சத்துருக்களிடத்தில் பழிவாங்க விருப்பமாயிருக்கிறார் என்று தாவீதுக்கு சொல்லுங்கள் என்றான். தாவீதை பெலிஸ்தரின் கையினால் விழப்பண்ணுவதே சவுலினுடைய எண்ணமாயிருந்தது. அவன் ஊழியக்காரர் தாவீதுக்கு இந்த வார்த்தைகளை சொன்னபோது ராஜாவுக்கு மருமகனாகிறது தாவீதுக்கு பிரியமாயிருந்தது. அதற்கு குறித்த நாட்கள் நிறைவேறும் முன்னே தாவீது எழுந்து தன் மனுஷரை கூட்டிக் கொண்டு போய் பெலிஸ்தரில் இருநூறு பேரை வெட்டி அவர்கள் நுனித்தோல்களை கொண்டு வந்து தன் ராஜாவுக்கு மருமகனாகும்படிக்கு அவைகளை ராஜாவுக்கு எண்ணி செலுத்தினான். அப்பொழுது சவுல் தன் குமாரத்தியாகிய மீகாளை அவனுக்கு மனைவியாக கொடுத்தான்.
பாருங்கள், இந்த ஒரு காரியத்திலே அடுத்து என்ன செய்கிறான்? தன்னுடைய மகளையே கொடுக்கிறான். ஆனால் பத்தொன்பதாவது அதிகாரம் ஒன்றாவது வசனங்கள் வாசிப்பீர்களே ஆனால், தன் மகள் விதவையானாலும் ஒன்றுமில்லை, தாவீதை கொல்ல வேண்டும் என்று முடிவு எடுக்கிறான். வாசியுங்கள்.
தாவீதை கொன்று போடும்படிக்கு சவுல் தன் குமாரனாகிய யோனத்தானோடும் தன் ஊழியக்காரர் எல்லாரோடும் பேசினான்.
உம் பாருங்கள், எல்லாருக்குமே தெரியாது சவுல் என்றுதான் அந்த ராஜாவுக்கு இவ்வளவு ஒரு கசப்பு இருக்கிறது என்று. ஆனால் நாட்கள் போகிறது, தான் படித்த வித்தையெல்லாம் செய்து பார்த்தும் ஒரு விதத்திலும் தாவீதை கொல்ல முடியவில்லை. ஆலோசனையே நடத்துகிறான். என்ன ஆலோசனை? தன் மகனோடும் திரளான அதற்கேற்ற அதிபதிகளோடு கூட அவன் ஆலோசனை நடத்துகிறான். எதற்காக? ஒரு மேய்ப்பனை கொல்வதற்காக. ஒரு ராஜாவுடைய நோக்கம் என்ன? நீதியாய் ஜனங்களை நடத்துவது. ஒரு ராஜாவுடைய நோக்கம் என்ன? ஜனங்கள் சமாதானமா அந்த நாட்டிலே காணப்படுவதற்கு தேவையான எல்லாவற்றையும் கொடுப்பது. ஆனால் இங்கே அந்த ராஜாவுடைய நோக்கம் அப்படியே மாறி அவனுடைய அதிகாரம், அவனுடைய பதவி, அவனுடைய பணம், அவனுடைய நேரம் எல்லாமே ஒரே ஒரு காரியத்திற்காக செலவிடப்படுகிறது. அது யாருக்காக? தாவீது என்கிறதான ஒரு மனுஷனை கொலை செய்வதற்காக. இதை ஏன் சொல்லுகிறேன்? பிசாசுக்கு இடம் கொடாதீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்மில் அநேகர் பிசாசுக்கு இடம் கொடுத்து நம்முடைய உண்மையான குணத்திலிருந்து அப்படியே மாறி கொடூரமான துஷ்ட மிருகங்களாக மாறுகிறோம். உங்களை நீங்களே சோதிச்சு பாருங்க, உங்களை நீங்களே சோதிச்சு பாருங்க. எத்தனை பேர் பரிசுத்தவான் என்று நான் சொல்லவில்லை, மனுஷன் என்ற நிலைமையில இருக்கிறோம் என்று பாருங்கள். இல்ல, அநேகருடைய வாழ்க்கை மிருகத்துக்கு ஒத்த ஒரு நிலைமையில இருக்கு. அவ்வளவு ஒரு கசப்புடையவங்களா இருக்கிறீங்க. ஒரு காரியங்களை பேசும்போது உங்களோடு பேச முடியல. ஏன்? அவ்வளவு துள்ளுறோம், அவ்வளவுத்துக்கு கசப்புள்ளவங்களா இருக்கும். ஏதாவது ஒண்ணு பதிலுக்கு பதில் செய்யணும். நம்முடைய மனநிலை கேட்டா யாரு? விசுவாசிகள். ஏன்னா தெரியவில்லை, எனக்குள் பிசாசு உட்புகுந்து விட்டான் என்பதான அறிவு நமக்குள்ள இல்லை. சவுலுக்கு கொஞ்சமும் தெரியாது. எப்படி? பொறாமை நிமித்தம் நான் பிசாசுக்கு இடம் கொடுத்து அது நாள் போக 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 போக, எப்படி அது நாள் போக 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 எல்லாவற்றையும் மறந்து சவுல் என்கிறதான நல்ல குணமுள்ள அந்த நல் குணத்திலிருந்து அவன் மாற்றப்பட்டு, சவுலை பற்றி உங்களுக்கு தெரியுமா? இப்ப உள்ள வாலிப பிராயத்தை பார்த்து, லே மோன, என் கழுதை காணாம போயிட்டு போய் பார்த்துட்டோன்னா நீங்க என்ன சொல்லுவீங்க? எனக்கு ஒரு புல்லட்டத்தா, எனக்கு ஒரு பல்சர் வண்டியத்தா சொல்லி என்ன செய்வோம்? ஒரு திருக்கு திருக்குவோம், கொஞ்சம் அப்படியே பார்ப்போம், வீட்டுக்கு வந்து சொல்லுவோம். என்ன சொல்லுவோம்? என்ன சொல்லுவோம்? அப்ப உங்க கழுதை ஒன்றும் காணல, அது எங்கேயாவது போயிருக்கும். வேதத்தை படிச்சு பார்த்தா இந்த இந்த சவுல் தன்னுடைய தகப்பன் சொன்னது நிமித்தம் நாடுகள் கடந்து, எப்படி நாடுகள் கடந்து கழுதையை தேடினானா. ஒரு மனுஷனை பார்க்க போகும்போது ஏதாவது கொண்டு போக வேண்டுமே என்று சொல்லி தன்னிடத்தில் இல்லை என்று வருத்தப்பட்டவனோ, தன்னை ராஜாவாக சாமுவேல் நியமிக்கும் போது நான் அதற்கு தகுதி இல்லை என்று சொல்லி ஒளிந்து கொண்ட ஒரு மனுஷன். அப்போ எப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு குணமுள்ள ஒரு மனுஷன் எப்படிப்பட்ட மிருகமாக மாறுகிறான் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அதான் வேதம் சொல்லுது, பிசாசுக்கு இடம் கொடாதீர்கள் என்று. எல்லா மனுஷனுக்குள்ளே நல்ல தன்மைகள் இருக்கும், ஆனால் நீங்கள் உங்களை அறியாமலே பிசாசுக்கு விற்று விடும் போது நீங்கள் மிருகங்களுக்கு ஒத்தவர்களாய் மாறுகிறீர்கள். நீங்கள் எப்படி மாறுகிறீர்கள்? மிருகங்களுக்கு ஒத்தவர்களாக மாறுகிறீர்கள். இங்கே பொறாமைக்கு இடம் கொடுக்கிறான். பொறாமைக்கு இடம் கொடுக்கும் போது என்ன உண்டானது? எரிச்சலின் ஆவி உள்ளே போனது. எரிச்சலின் ஆவி உள்ளே போன பிறகு என்ன? தேவனை கைவிட்டார். பொல்லாத ஆவி உள்ளே போனது. பைத்தியக்காரன் போல பிதற்றக்கூடியவனாக இருந்தான். அதன் பிறகு என்ன உண்டானது? கொலை செய்யக்கூடியதான ஆவி அவனை தூண்டினது. எப்படியாவது கொலை செய்ய வேண்டும் என்று இரண்டு முறை ஈட்டியால் குத்த முயற்சிக்கிறான். தாவீது தேவனுடைய கிருபையினாலே அந்த இடத்திலே இருந்து தப்பக்கூடியவராக இருக்கிறார். அதன் பிறகு என்ன உண்டாகிறது? ஒரு ராஜா சிங்கம் போல இருக்க வேண்டியவன் அவன் ஒரு சாதாரண வாலிபனை பார்த்து பயப்படக்கூடியவனாக இருக்கிறான். எப்படியாவது தாவீதை கொல்ல வேண்டும் என்பதற்காக தன்னுடைய மகளையே கொடுக்க முன் வருகிறான். அந்த காலங்கள் கிட்ட நெருங்கி வரும்போது தான் வாக்கு கொடுத்திருக்கிறேனே, தான் ஒரு ராஜா சொன்ன வாக்கை தான் ஆணையிட்டதில் தனக்கு நஷ்டம் வந்தாலும் அதை அப்படியே நிறைவேற்ற வேண்டும் என்று தானே வேதம் சொல்லுகிறது. நான் அப்படி இல்லை என்றுதான குற்ற உணர்வே அவனுக்கு இல்லை. அவன் என்ன செய்கிறான்? அந்த காலங்கள் நிறைவேறி வரும்போது இனி ஒருவரிடத்திலே தன் மகளை கொடுத்து விடுகிறான். அதன் பிறகு என்ன செய்கிறான்? தனது இன்னொரு மகளை கொடுப்பேன் என்று வாக்கு பண்ணுகிறான். எதற்காக?
எதற்காக? தன் மகள் நன்றாயிருக்க வேண்டும் என்பதற்காக அல்ல, அதன் மூலமாக அவனுக்கு இன்னொரு சவாலை கொடுத்து அந்த சவாலில் அவன் தோற்று போய் அவன் மடிந்து போக வேண்டும் என்பதற்காகவே. அதிலும் தேவனுடைய கிருபையினாலே அவன் தப்புகிறான். கடைசியாக என்ன செய்கிறான்? ஆலோசனை சங்கமை வைக்கிறான். வைத்து ஆலோசனை தீட்டுகிறான். எதற்காக? தன்னுடைய மருமகனை கொலை செய்வதற்காக. தன்னுடைய மகளுடைய வாழ்க்கை இதனாலேயே தொலைந்து போகுமே என்றதான எண்ணம் இல்லை. அதான் முக்கியம். பிசாசுக்கு நீங்கள் இடம் கொடுக்கும் போது உங்களுடைய மன கண்கள் குருடாகிவிடும். ஒரு தகப்பன் தன் பிள்ளைக்கு நல்ல ஒரு தகப்பனா இருக்க வேண்டும் என்றதான மனநிலை மாறிவிடும். இங்கே சவுல் என்கிறதான ராஜா தன்னுடைய மகளுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை அமைய வேண்டும் என்பதே அவனுடைய சிந்தனை இல்லை. சவுல் என்கிறதான ஒரு ராஜா தன் ஜனங்களை நல்ல முறையில் நடத்த வேண்டும் என்றதான ஒரு சிந்தனை அவனிடத்தில் இல்லை. அவனிடத்தில் இருந்த எல்லாம் ஒன்றே ஒன்றுதான், கொலை செய்ய வேண்டும், கொலை செய்ய வேண்டும். இங்கே கடைசியாக என்ன ஆனது? எல்லா ஜனங்களுக்கும் வெளியரங்கமாய் தெரியத்தக்கதாக ஒரு துஷ்ட மிருகம் போல அவன் மாறினான். எல்லாருக்கும் தெரியத்தக்கதாய் சவுல் என்கிறதான ராஜா தாவீதை கொலை செய்ய தேடுகிறான் என்று சொல்லுகிற விதத்திலே அவன் இங்கே ஆலோசனை கூட்டம் வரைக்கும் நடத்துகிறான். ஆனால் முடிவு என்னவாக அமைந்தது? அந்த மனுஷனுடைய முடிவு என்னவாக அமைந்தது? முப்பத்தி ஒன்னாவது அதிகாரம் நான்காவது வசனம் வாசியுங்கள். முப்பத்தி ஒன்றாவது அதிகாரம் நான்காவது வசனம்.
தன் ஆயுததாரியை நோக்கி, அந்த விருத்த சேதனம் இல்லாதவர்கள் வந்து என்னை குத்தி போட்டு என்னை அவமானப்படுத்தாதபடிக்கு நீ உன் பட்டயத்தை உருவி என்னை குத்தி போடு என்றான்.
உம்
அவனுடைய ஆயுதத்தாரி மிகவும் பயப்பட்டதினால் அப்படி செய்ய மாட்டேன் என்றான். அப்பொழுது சவுல் பட்டயத்தை நட்டு அதன் மேல் விழுந்தான்.
பாருங்கள், தற்கொலை பண்ணக்கூடியதான பரிதாபமான நிலைமை, தற்கொலை பண்ணக்கூடியதான பரிதாபமான நிலைமை. இதற்கு முன்பாக கர்த்தர் சவுலை சிநேகித்தார் என்று சொல்லப்பட்டிருக்கு. கர்த்தருடைய ஆவி அவன் மேல் இறங்கினது என்று சொல்லப்பட்டிருக்கு. அவ்வளவாய் அவன் தேவனாலே தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு மனுஷனாக இருந்தான். ஆனால் பிசாசுக்கு கொஞ்சம் இடம் கொடுத்து கொஞ்சம் இடம் கொடுத்து அது கொஞ்சம் வளர்ந்து அது கொஞ்சம் வளர்ந்து கசப்பு வாசி வைராக்கியமாக உருவெடுத்து ஒரு பெரிய ஒரு துஷ்ட மிருகமாகவே மாறிவிட்டான். கடைசியாக என்ன, அவனுடைய முடிவும் தற்கொலையாகவே மாறினது.